வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy கந்தசாமி. ஒரு முக்கிய செய்தி, ரொம்ப அவசரமான ஒரு செய்தி, பிரேக்கிங் நியூஸாக நமக்கு போயிட்டுருக்கு. என்ன அப்படின்னா, நம்மளுடைய எஸ்ஜிடி நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க அண்டு tet நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு சந்தேகம், லைவ் வந்துட்டு இருக்காங்கிறது கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. நான் பார்த்துக்கிறேன், இருங்க, அப்படியே லைவ்ல இருங்க, நான் இங்கே செக் பண்ணிக்கிறேன். ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான். இதில் ஒரு சூப்பரான நியூஸாக நமக்கு நிறைய வந்துட்டு இருக்கு. ஓகே, லைவ் வந்துட்டு இருக்கு. சூப்பரான ஒரு தகவல். இங்கே என்ன நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, எஸ்ஜிடி எக்ஸாம், அதாவது செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் வந்துட்டு 1700 சம்திங் போஸ்டிங் போட்டிருக்காங்க. இது வந்து ஏப்ரல் மாதம் வருது. இப்போ வந்து ஜனவரினா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் 3 மாதம் நமக்கு டைம் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜூனில் நான் நினைக்கிறேன், அதில் வந்து நமக்கு ஜூனா ஜூலை நம்ம tet எக்ஸாம் வந்துட்டு இருக்கு. ஸோ இது ரெண்டுமே நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தகவலாக வந்திருக்கனால நான் இதை லைவ் நான் டைரெக்டாக வந்துட்டேன். சார், நியூஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். பார்த்துட்டு உடனே லைவ்ல என்ன சொல்ல வரீங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். Okay, right. இப்போ இதில் பாருங்க, பின்னாடி இடைநிலை ஆசிரியர்கள், அது பாருங்க, அந்த நான் கொஞ்சம் ஒதுங்கிக்கிறேன். இடைநிலை ஆசிரியர்கள் வந்துட்டு 1766 பணியிடங்களுக்கான இடைநிலை ஆசிரியர்கள் பணிக்கான, அதே மாதிரி கலை அறிவியல் கல்லூரிகள் 400 ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நியூஸ் உங்களுக்கு கிளியராக தெரியுதா? அது தெரிஞ்சால் போதும். இதில் பாருங்க, ஆசிரியர் தேர்வு tet எக்ஸாம் வந்து ஜூலையில் நடைபெறும். ஜூலை, இது ஒரு முக்கியமான நியூஸாக பாருங்க. அடுத்தடுத்து திரும்ப திரும்ப இதான் வந்துட்டு இருக்கு. 1766 பணியிடங்களுக்கான இடைநிலை ஆசிரியர் பணிக்கான தேர்வு ஏப்ரல் மாதம் நடைபெறும். ஜூன் மாதம் வந்து அந்த கல்லூரிகளுக்கு உண்டான அந்த உதவி ஆசிரியர்கள் இப்படியாக நமக்கு அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கு. இது ஒரு முக்கியமான நியூஸ், நல்லா பார்த்துட்டு இருங்க. இது சம்பந்தமாக தான் வந்துட்டு இருக்கு. நீங்க வந்துட்டு லைவ்ல உங்களுடைய சந்தேகங்கள் நீங்க கேட்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம இன்ஸ்டியூட் சார்பாக என்ன பண்ண போறோம்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமானதை சொல்லிடுறேன். டெஸ்ட், அதாவது 12/1/2024 இருந்து எஸ்ஜிடிக்கான daily 100 கொஸ்டின்ஸ் போர்ஷன் போயிடும். அந்த ஷெடியூல் வந்து நம்ம இன்னும் நாளை மறுநாளுக்குள்ள உங்களுக்கு கொடுத்துருவேன். அது அனைத்துமே ஃப்ரீ தான். கிளாஸஸும் வந்து ஃப்ரீ தான். கிளாஸஸ் வந்து உங்களுக்கு அப்பப்போ அப்லோட் பண்ணிட்டே இருப்பேன். இம்பார்ட்டன்ட் கிளாஸஸ் எது எது அப்படின்னு. ஏன்னா இந்த முறை நம்முடைய லட்சியம் வந்து போஸ்டிங் வாங்கி ஆகணும். அது இடைநிலை ஆசிரியர்களுக்கான அந்த போஸ்டிங் வந்து வாங்கி ஆகணும். tet எக்ஸாமை நம்ம இந்த முறை கிளியர் பண்ணி ஆகணும். இந்த ரெண்டு டார்கெட்டை நம்ம மைண்டில் வச்சுட்டு தான் நம்ம கண்டிப்பாக கொண்டு வர போகிறோம். நியமன தேர்வா? கண்டிப்பாக இதுதான் நியமன தேர்வு. எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த எக்ஸாம் தான் நியமன தேர்வு. இதில் பாருங்க, திரும்ப திரும்ப பின்னாடி போயிட்டே இருக்கும் உங்களுக்கு நியூஸ். அது இந்த சைடில் இருக்கு, நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ கிளியராக இருக்கா? கலை அறிவியல் கல்லூரி, ஓகே ரைட். இப்போ இதில் என்ன நியூஸ் நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, நம்மளுடைய டார்கெட் வந்து எஸ்ஜிடி எக்ஸாம் இப்போ வந்துருச்சு. எஸ்ஜிடிக்கு வந்து நாளை மறுநாள் இருந்து டெஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். கிளாஸஸும் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். அனைத்துமே ஃப்ரீ தான். material வந்து உங்களுக்கு அமௌண்ட் வரும். பட் இதில் என்ன ஒரு நியூஸ்னா, இந்த டெஸ்ட் எதை பேஸ் பண்ணி போக போகுது அப்படின்னா material பேஸ் பண்ணி தான். இந்த material எப்படி பண்ணியிருக்கோம்னா 6 to 12க்குள்ளே இருக்கிறது தான். இந்த பேஜ்லேருந்து இந்த பேஜ் வரைக்கும் நீங்கள் படிச்சுக்கணும். இப்போ தமிழ் இருக்குன்னா இது 1 to 5க்குள்ளே இந்த பேஜஸ் இருக்குது அப்படின்னா, இதுலேருந்து இப்போ 1வது பேஜ்லேருந்து இதெல்லாம் இண்டெக்ஸ், இது இந்த material இருக்குது அப்படின்னா இதில் 1வது பேஜ்லேருந்து 2 3 4 இன்னைக்கு ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட நமக்கு எத்தனை நாள் 30 நாள் டைம் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. 90 நாள் இருக்குது அப்படின்னா இதில் நம்ம 75 டேஸ் பிளானா இல்லை 60 டேஸ் பிளானான்றதை நம்ம கால்குலேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் பின்னாடி சொல்லிவிடுவேன். இப்போ ஒன்று ஷெடியூல் கொடுத்துருவேன்.
இந்த ஷெட்யூல் படி ஒரு நாளைக்கு 10 பேஜ் படிக்கணும் இந்த புக்கில், தமிழ் அண்ட் இங்கிலீஷில். இப்போ இந்த சூழ்நிலையில் வந்து இதில் ஒரு 10 பேஜ் படிக்கணும், மேக்ஸில் வந்து ஒரு 10 பேஜ் படிக்கணும் அப்படின்னு இப்படி இருக்குது அப்படின்னா இதை இந்த பேஜஸ் எல்லாம் கால்குலேட் பண்ணி தான் ஒரு நாளைக்கு எத்தனை பேஜ் படிக்கணும்னு சொல்லிட்டு அதுலேருந்து உங்களுக்கு டெஸ்ட் எடுக்கப்படும். இது அத்தனையுமே ஸ்கூல் புக்கிலேருந்து 6 to +2 இருந்து எடுத்த material தான். இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, இப்போ முகலாயர்கள் இருக்குது அப்படின்னா 8th ஒரு இடத்துல இருக்கும், அதே பார்த்தீங்கன்னா +1 +2 இருக்கும். இது எல்லாத்தையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து கம்பைன் பண்ணிப்போம். முகலாயர்கள் மட்டும் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னா அந்த 8 அதான் என்ன சொல்றது, 1வதுலேருந்து 12வது வரைக்குமே இருக்குது. இது வந்து 6 to 12க்குள்ள இருக்கிறது. ஸோ இது எல்லாமே ஒரு இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி இந்த material நம்ம டைப் பண்ணி பிரிண்டட் போட்டு பிரிண்டட் material இதில் வச்சிருக்கு. இதை பேஸ் பண்ணி தான் டெஸ்ட் போகும் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் நான் சொல்லிடுறேன். இதை எதை நோக்கத்தோடு நம்ம வச்சோம்னா 13 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்கிறேன். ஒரு கண்டென்ட்டை நம்ம படிக்கிறோம், 6வதுல முகலாயர்கள் இருக்குது, இல்லை 7வதுல முகலாயர்கள் இருக்குது அப்படின்னா அந்த முகலாயர்கள் அந்த இடத்துல படிச்சுட்டு மறுபடியும் 11வது 12வதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இடையில நிறைய படிச்சுட்டு இருப்போம். அந்த இடையில படிச்சுட்டு இருக்கிறது அத்தனையுமே மறந்து போயிடும். அப்போ நமக்கு கண்டினியூட்டி கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரே இடத்துல கொண்டு வந்து நம்ம வச்சு அதை ஒரே இடத்துல ஒன்றை படித்தாலும் ஆழமாக படிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தை வச்சு தான் ஒரு டாபிக் இருக்குன்னா அந்த டாப்பிக்கில் வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறோம். அது பூரா 6 to +2 வரைக்கும் எங்கெங்கே இருக்கோ அது எல்லாத்தையும் ஒரு இடத்துல நம்ம கொண்டு வந்து நிறுத்திக்கிறோம். சரிங்களா? அது ஒரே இடத்துல கொண்டு வந்து ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் படித்து முடிக்கலாம்ல, நமக்கு அதில் எந்த மாதிரி கொஷின்ஸ் வந்தாலும் கன்ஃபியூஸ் ஆகாது. நாளைக்கு எக்ஸாமுக்கு போய் கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்துட்டு சார் இது படித்த மாதிரி இருந்தது, இது வரவே இல்லை, எனக்கு ஞாபகத்தில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் கமெண்ட்ஸை கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சிடறேன். இதில் பாருங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, லைவ் டெஸ்ட் போடுங்க சார். கண்டிப்பாக வீடியோ வந்து உங்களுக்கு லைவ் டெஸ்ட் போட ஆரம்பிச்சிடலாம். ஆனுவல் பிளானர் ரிலீஸ் உண்மையா சார்? கண்டிப்பாக அதுதான் என்னுடைய ஆனுவல் பிளானர் தான். இதை ஃபஸ்ட்டு பிரேக் நியூஸாகவே கொடுத்துட்டாங்க. கண்டிப்பாக இது கரெக்டான விஷயம் தான். உங்களுடைய மெசேஜ் எல்லாத்தையும் நான் ஒவ்வொன்று படிக்க ஆரம்பிச்சேன் பாருங்கள். உங்களுக்கு டவுட் என்ன, பேப்பர் ஒன்று இருக்கா? எஸ்ஜிடிங்கிறதே பேப்பர் ஒன்றுக்கு தான். சரிங்களா? பேப்பர் ஒன்று பாஸ் பண்ணவங்களுக்கு தான். நெக்ஸ்ட்டு பிஎட் வித் பேப்பர் ஒன்று பாஸ் சார். இப்போ இது வந்து நியூஸ் எதுவும் தகவல் வரல. பிஎட் முடிச்சவங்க பேப்பர் ஒன்று பாஸ் பண்ணவங்களுக்கு மறுபடியும் இந்த டைம் கொடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிறது இன்னும் கவர்மெண்ட் சொல்ல அது கூடிய சீக்கிரம் சொல்லிவிடுவாங்க. அதையும் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பிஎட் முடிச்சவங்க எழுதலாமா? Okay right, super. Material எவ்வளோ சார்? ஜமுனா குணா material தேவைப்படுறவங்க 8344059944 கால் பண்ணிக்கோங்க. இனி அடுத்தடுத்து கிளாஸஸ் நிறைய வர ஆரம்பிச்சிடும். நம்ம எஸ்ஜிடியை பாஸ் பண்ணியே ஆகணும். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம எஸ்ஜிடியும் tntet நம்ம பண்ணுறோம். இது முழுக்க முழுக்க 1 to 12க்குள்ளே இருக்கக்கூடிய ஆல் கண்டென்ட்டும், அதாவது Tamil, English, psychology, science, maths எதுவாக இருந்தாலும் சரி. சைக்காலஜி நமக்கு இந்த பக்கம் வராது, டெட்டுக்கு மட்டும் தான் நமக்கு வரும், அது ஒரு பக்கம் விட்டுறலாம். நாம் 6வது பண்ணது வரைக்கும் arts, maths, science, Tamil, English இது அத்தனையுமே நம்ம அடுத்தடுத்து அடுத்தடுத்து நிறைய கிளாஸஸ் கொடுத்து கண்டிப்பாக எக்ஸாமை நம்ம பாஸ் பண்ணி ஆகணும். இந்த எஸ்ஜிடியில் எத்தனை ஸ்டூடெண்ட் பாஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி இந்த எக்ஸாம் முடிச்சு போஸ்டிங் போனதுக்கு பின்னாடி அந்த ஸ்டூடெண்ட் இன்டர்வியூ கொடுக்கணும் அப்படின்னு நோக்கத்தோடு இருக்கிறவங்க நம்ம 8344059944க்கு கால் பண்ணி ஃப்ரீ டெஸ்ட்டுக்கு நீங்கள் வந்துருங்க. கிளாஸஸ் உங்களுக்கு எந்தெந்த இடத்துல டவுட் வருதோ அது அத்தனையுமே கிளாஸஸாக நடத்தி முடிக்கப்படும். இப்போ தமிழில் இருக்குது அப்படின்னா ஒவ்வொன்றுக்குமே ஒரு ஃபார்மேட்டை மைண்டில் ஃபஸ்ட்டு செட் பண்ணிக்கிறோம். முதல்ல ஹிஸ்ட்ரி. இப்போ நிறைய பேர் ஹிஸ்ட்ரி கேட்டுட்டு இருந்தாங்க. ஹிஸ்ட்ரி வந்து நீங்கள் கஷ்டப்படுற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. பழைய கற்காலம், புதிய கற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காலகட்டங்களையும் பிரித்து அந்த காலத்துக்குள்ளே என்னென்ன வருஷங்கள் வருது. இப்போ ஐஎன்எம் போர்ஷன் இருக்குது, இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் போர்ஷன் இருக்குது அப்படின்னா 1857 to 1947க்குள்ளே இருக்கிற முக்கியமான வருஷங்கள் மட்டும் என்ன, அதை மட்டுமே நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்குவோம். அதை மட்டும் ஃபஸ்ட் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம். 1857 முதல் இந்திய சுதந்திர போர், 58 விக்டோரியா பேரறிக்கை, இதெல்லாம் 1905 வங்க பிரிவினை, 6 சூரத் பிளவு, 19 9 மிண்டோ, இந்த மாதிரி வரிசையா இப்போ ஒவ்வொன்றும் ஒத்துழையாமை இயக்கம், உப்பு 30, புரியுங்களா? ஸோ இந்த மாதிரி முக்கியமான வருஷங்களை வச்சு அது ரிலேட்டடான பாயிண்ட்ஸ் மைண்டில் வச்சாலே போதும், கண்டிப்பாக இயர் மைண்டில் நிற்கும். இனி அடுத்தடுத்த கிளாஸஸ் நீ அதிகமாக அதுதான் வரும். ஏன்னா நம்ம கிளாஸஸ் எல்லாம் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லைங்களா? ஏன் போடல அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம், இந்த மாதிரி வாய்ப்பு நமக்கு கிடைக்கணும். அது இல்லாமல் ஏற்கனவே நம்மக்கிட்ட ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. நம்மளுடைய கேஸு அது இதனால போயிட்டு இப்போ எல்லாமே சால்வ் ஆயிடுச்சு. இப்போ ஃபைனலி நாம் எக்ஸாம் படித்து பாஸ் பண்ணால் மட்டும் தான் நமக்கு போஸ்டிங் கிடைக்கும். அதில் மட்டும் நம்ம தெளிவாக இருப்போம், சரிங்களா? ஸோ எக்ஸாம் படித்து பாஸ் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் நம்ம பண்ண ஆரம்பிச்சிடும். இதில் என்ன அப்படின்னா இந்த material பேஸ் பண்ணி தான் நான் டெஸ்ட் கொடுக்கறனால தான் அந்த material நான் திரும்ப திரும்ப காட்டுறேன். material தேவைப்படுறவங்க மட்டும் கால் பண்ணலாம். material மட்டுமே நான் ஃபோக்கஸ் பண்ணி நான் பண்ணல. எதுக்காக சொல்கிறேன்னா, சார் நீங்கள் உங்கள் material சேல் பண்ணுங்கிறதுக்காக நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க சார், வாய்ப்பே இல்லை. இது அத்தனையுமே ஸ்கூல் புக்கு தான். ஸ்கூல் புக் இருக்கிற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுமே உங்கள் புக்கில் போயிட்டு அந்த டைட்டில் வைஸாக நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணலாம், சரிங்களா? புக்ஸை வாங்கி தான் ஆகணுன்ற கட்டாயமெல்லாம் கிடையாது. ஆனால் நான் சொல்கிறேன், எப்படியாவது எக்ஸாமை பாஸ் பண்ணணும். நம்ம டார்கெட் material இல்லை, புக்ஸ் வாங்கி படிக்கிறது இல்லை, எக்ஸாமை பாஸ் பண்ணணும். இந்த TET and SGT எக்ஸாமில் நம்ம ஸ்டூடெண்ட் எத்தனை பேர் பாஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்த அடுத்த வீடியோவில் நம்ம போடணும். அந்த tet எக்ஸாம், அந்த எஸ்ஜிடி எக்ஸாம் முடிச்சுட்டு சார் நான் போஸ்டிங் போயிட்டேன் சார் அப்படின்ட்டு ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் வந்து நம்மக்கிட்ட பேட்டி கொடுக்கும். இதுதான் நம்மளுடைய முக்கியமான டார்கெட். ஸோ இது நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு சவால். எந்தெந்த இடத்துல கேள்விகள் எப்படி வரும் அப்படிங்கிறது நம்ம இந்த 13 வருஷ லெவலில் நம்ம இதில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த கொஷின்ஸ் பேப்பர்லேருந்து அதனுடைய போர்ஷன் எந்தெந்த இடத்துல நம்ம முக்கியத்துவம் தரலாம், எந்தெந்த இடத்துல முக்கியத்துவம் தர வேண்டாம், படிக்க வேண்டாம்னு சொல்லக்கூடிய டாபிக் எது, படிக்க வேண்டிய டாபிக் எது, இந்த டைமில் எக்ஸாம் இப்படி நிறைய கேட்குறாங்கன்னா அடுத்த டைமில் எப்படி கேட்பாங்க, இது அத்தனையுமே நம்ம ஒரு கிளான்ஸ் நம்ம பார்த்துருவோம். சரி, ஓகே. நீங்கள் material வேணும்னு நினைக்கிறவங்க 8344059944 கால் பண்ணிருங்க. நாளை இன்னைக்கு தேதி என்ன 10, 11, 12ஆம் தேதி வந்து டெஸ்ட் ஆரம்பிச்சிருவோம். daily லைவ் டெஸ்ட்டாகவே ஆரம்பிச்சிருவோம். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம 12ஆம் தேதியே நம்ம ஆரம்பிச்சிருவோம் டெஸ்ட் ஷெடியூல். நாளை இல்லை நாளை மறுநாளுக்குள்ள உங்களுக்கு வந்துடும். நம்ம ஸ்டாஃப்ஸ் அத்தனை பேரும் அதுக்காக டெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. கிளாஸ் வீடியோஸ் இனி தான் நம்ம ஆரம்பிக்க போகிறோம். கிளாஸ் வீடியோஸ் எத்தனை நாள் மேக்ஸிமம் கிளாஸ் வீடியோஸ் தரல, ஒரு 200 வீடியோ நான் கொடுத்துருப்பாருங்க. அதே மாதிரி தான் 200 வீடியோக்கள் வந்து இந்த முறை நம்ம அடித்து தள்ளுறோம். அந்த 200 வீடியோக்கள் மட்டும் கிடையாது, முக்கியமான வீடியோஸ் அத்தனை நிறைய போட்டு மார்க் அதிகமாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணுற போகிறோம், சரிங்களா? ரைட். வேறு என்ன தகவல் ஏதாவது மெசேஜ் இருக்கா? கிளாஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மெசேஜ் போடுங்க சார். கண்டிப்பாக நிச்சயமாக நான் கிளாஸ் எடுக்கும்போது நான் ஒரு மெசேஜ் போடுறேன்.
சரி, BEd with paper 1 pass SGT attend பண்ண வாய்ப்பு இல்லையா சார்? இன்னும் கோர்ட்டு தீர்ப்பு தரல, ஆனால் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா இது ஒரு முறையாவது கொடுங்க. ஏற்கனவே நம்ம அவங்க எக்ஸாம் வச்சு எழுதும் பொழுது வாய்ப்பு கொடுத்தீங்கல்ல, அப்போ இந்த ஒரு முறையாவது நீங்கள் கொடுங்க எங்களுக்கு. ஏன்னா ரொம்ப நாள் போஸ்டிங் போடல அப்படிங்கிறத நான் வந்து தனிப்பட்ட முறையில் கோர்ட்டுக்கிட்ட கேட்டுக்கிறது, நம்ம கவர்மெண்ட்டு கேட்டுக்கிறது. ஏன் நீங்கள் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறப்ப நீங்கள் எக்ஸாம் எழுதும்பொழுதே சொல்லியிருக்கலாம்ல, நீங்கள் பேப்பர் ஒன்றும் எழுத தேவையில்ல, உங்களுக்கு எலிஜிபிள் இல்லை அப்படின்னு அப்படியே சொல்லியிருக்கலாம். நம்மளும் மெனக்கெட்டு போய் உட்காந்து எழுதிட்டு பாஸ் பண்ணிட்டு உட்காந்துருக்கோம். இப்போ வந்து உங்களுக்கு அது செல்லாதுன்னு சொன்னால் அது என்ன அர்த்தம்? அது இது ஒரு முறையாவது நீங்கள் கொடுங்க அப்படிங்கிறத என்னுடைய எதிர்பார்ப்பு, என்னுடைய கேள்வி. கண்டிப்பாக இதுதான் அப்பாயின்மெண்ட் எக்ஸாம். ஆதீஸ்வரி ஆதி, இதுதான் அப்பாயின்மெண்ட் எக்ஸாம். சரிங்களா? ரைட். இனி என்ன தகவல் உங்களுக்கு வேணும்னாலும் 8344059944 நீங்கள் கால் பண்ணிவிடுங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், அத்தனையுமே 6 to +2க்குள்ளே இருக்கக்கூடிய மெட்டீரியலை பேஸ் பண்ணி தான் நம்ம டெஸ்ட் வைக்கிறோம். இந்த material ஒரு டாபிக் எடுத்தால் அது 6வது 12வதுக்குள்ளே எங்கெங்கே இருக்கோ அதெல்லாம் ஒரு இடத்துல கலெக்ட் பண்ணி ரெடி பண்ண தான். நீங்கள் அத்தனை பேருமே படிக்கணும்னு விரும்புகிறவங்க, material இல்லை என்கிட்ட ஸ்கூல் புக் இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறவங்க அத்தனையும் ஒரு இடத்துல கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கலெக்ட் பண்ணி அதை வரிசையாக படிங்க, அதுதான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் இப்போ 6வது இன்றைக்கி படிச்சிட்டீங்க, மறுபடியும் அதே டாப்பிக்கை இப்போ +1 +2 படிக்கல, எந்த யூஸும் கிடையாது. இது அனுபவத்தில் நாங்கள் சொல்கிறோம், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேருடைய அனுபவத்திலும் நாங்கள் சொல்கிறது தான். ஏன்னா ஒன்றை படித்தாலும் ஆழமாக படித்து நம்ம அதுலேருந்து என்ன மெசேஜ் சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுட்டு தான் நீங்கள் படிக்கணும். ஸோ material இல்லாதவங்க தான் நான் இதை சொன்னேன். ஆனால் material இருக்கிறவங்க வந்து அந்த புக்கை வந்து கலெக்ஷன் பண்ணி அந்த புக்கில் இருக்கிற டாப்பிக்கெல்லாம் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்காங்க. இதுதான் நம்ம வெற்றினுடைய முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஒரு டாபிக் எடுத்துக்கணுமா அது முழுக்க முழுக்க +2 வரைக்கும் திரும்ப திரும்ப நான் சொல்கிறது காரணம் +2 வரைக்கும் படிங்க, +2 வரைக்கும் படிங்க. இதில் என்ன நான் சொல்கிறேன்னா பேப்பர் 1க்கு +2 வரைக்கும் படிக்கணும். இன்றைக்கி ஒரு டாபிக் இருக்குது, இப்போ நம்ம வந்து டெல்லி சுல்தான் இருக்குன்னா அது ஒன்று விடாமல் 6 to 12க்குள்ளே எங்கெங்கே இருக்கோ அத்தனை பாயிண்ட்ஸும் ஒரு இடத்துல கலெக்ட் பண்ணி ஒன்னோட ஒன்றா லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி மைண்டில் செட் பண்ணுங்கள். நாளைக்கு எக்ஸாம் இது மட்டும்தான் உங்களுக்கு யூஸ் ஆகும். சார் நான் 6வது முடிச்சிட்டேன், 7வது முடிச்சிட்டேன், 8வது எப்படியோ முடிச்சிருப்பாங்க. பட் உங்கள் மைண்டில் என்னென்ன கண்டென்ட் இருக்குது, எத்தனை விஷயம் மறக்காமல் இருக்குது, நாளைக்கு எக்ஸாம் கால சார் இது இப்போ லாஸ்ட் எக்ஸாம் டைம் பாருங்கள் சார் நிறைய படிச்ச மாதிரி இருக்குது, மைண்டில் எதுவுமே இல்லை. இதெல்லாம் நிறைய பார்த்தாச்சு, நிறைய பேர் ஒவ்வொரு பேட்சுக்கும் கேட்குற கேள்விகள் தான். பட் இந்த பேட்சில் நான் சொல்கிறேன், ஒரு பாயிண்ட் எடுத்துட்டனாலும் அது A to Z என்னென்ன இருக்கோ அத்தனையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து வச்சுட்டோம்னா ஒரு கண்டினியூட்டியாகவும் மைண்டில் அப்படியே நிற்கும். அதுதான் நமக்கு எக்ஸாமுக்கு உதவும். சரிங்களா? ரைட், நான் லைவ் இதோ நான் கட் பண்ணிக்கிறேன். ஓகே, வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் 8344059944க்கு கால் பண்ணுங்கள். கூடுதலாகவே சொல்கிறேன், அதாவது நம்ம எப்பவுமே ஒன்று சொல்லிக்கிறேன், இது எல்லாமே ஃப்ரீ தான். சரிங்களா? டெஸ்ட் அத்தனையுமே ஃப்ரீ தான். இந்த டெஸ்ட்டு அட்டன் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க அத்தனை பேருமே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய 8344059944க்கு நீங்கள் கால் பண்ணிவிடுங்க. அத்தனையுமே உங்களுக்கு டெஸ்ட் முதற்கொண்டு ஃப்ரீயாக வந்துடும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அத்தனை பேருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், லைவ் டெஸ்ட் நான் இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். Thank you.